நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமா இருக்கீங்களா? எல்லாம் சத்தமா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையில ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். அது வார்த்தை வாழ்க்கையாக மாற கடவது. இந்த நாளிலே தியானிக்க போகிற வார்த்தை ஏதோ பிரசங்கமாய் கேட்டுட்டு போகிறது அல்ல, ஏதோ ஒரு செய்தியாக வழக்கமான ஒரு காரியமாக அல்ல. இது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஒரு வார்த்தையாக மாறுவதாக. ஹல்லேலூயா. வார்த்தை வாழ்க்கையாக மாற வேண்டும் விசுவாசிக்கிறவங்களா உங்களுடைய கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் வாழ்க்கையில இதுவரை வாழ்க்கையில ஒருவேளை உங்களுடைய உள்ளத்துல உள்ள இது உட்கார்ந்து இருக்கிற நேரம் வரைக்கும் நடந்த காரியங்கள், பாதித்த பாதிப்புகள், நம்முடைய ஞாபகங்கள், நம்முடைய எல்லா காரியங்களும் ஒரே ஒரு வார்த்தையில அடக்கிடலாம். அது என்னது? அது இதுவரை என் வாழ்க்கையில நடந்த காரியங்கள். வாயை திறந்து சொல்லுங்க, இதுவரை என் வாழ்க்கையில் நடந்த அது ஒரே ஒரு வரியில அடக்கிடலாம். என்னன்னாலும் பரவாயில்ல, வாழ்க்கையில் பிறந்ததிலிருந்து இந்த நாள் வரை வார்த்தையை தியானிக்கிற இந்த நாள் வரை வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவங்களை எப்படி பண்ணிடலாம்? இதுவரை, வாயை திறந்து சொல்லுங்க, இதுவரை, சத்தமா சொல்லுங்க, இதுவரை. ஆனா அந்த வார்த்தைகளை தியானித்த பிறகு, ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்ம உள்ளத்துல அது இடைப்பட்ட பிறகு நம்மை எப்படி அது மாற்றுமா? இனிமேல் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, இனிமேல். இப்போ கையை பிடிச்ச சொல்லுங்க, இனிமே உங்க வாழ்க்கை இதுவரை போல இருக்காது. சத்தமா சொல்லு, கையை எப்படி பிடிக்காது, இப்படி பிடிச்சு சொல்லுங்க, இதுவரை உங்க வாழ்க்கை இதுவரை போல இருக்காது, இனிமேலாக மாறும். சத்தமா, இனிமேல் மாறும், இனிமேல் மாறும். எப்படி மாறும் என்பதை தான் தியானிக்க போகிறோம். எத்தனை உற்சாகமா இருக்கீங்க?
என் வாழ்க்கை இப்போ நீங்க சொல்லுங்க, என் வாழ்க்கை ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு போதும், இனிமேல் ஒரு ஆச்சரிய வாழ்க்கை வேணும்னு சொல்றவங்க கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பார்ப்போம். இனிமேல் என் வாழ்க்கை வித்தியாசமாய் ஆசீர்வாதமாய் வாரும். என்னோடு இணைந்து வாசியுங்கள். 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்தில் 9வது வசனம். 2 ராஜாக்கள் 4:9.
அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்திருக்கிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
அப்போதுமா சூனேமியாள் என்கிற ஒரு ஊர் இருந்தது. 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்துல எலியாவுடைய 2 மடங்கு வல்லமையை பெற்ற எலிசா ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறார். அந்த நாட்களிலே ஆண்டவருக்கு எதிரான காரியங்கள் அநேக நடந்து கொண்டிருந்தது. ஜனங்களும் அநேகர் ஆண்டவருக்கு எதிரான மனநிலையை, விக்கிரக ஆராதனையை பாகாலை வணங்கி கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டுடைய அரசாங்கமும் அந்த ராஜாவும் மாறி மாறி அப்படித்தான் இருந்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில எலிசா ஆண்டவருடைய ஊழியத்தை வல்லமையாய் செய்கிறார். யார் இந்த எலிசா? எலியாவுடைய 2 மடங்கு வல்லமையை பெற்றவர். 2 மடங்கு அந்த ஆவிக்குரிய வரங்களை பெற்ற எலிசா சூனேம் என்கிற ஊர் வழியா போறாரு. அப்போ அந்த சகோதரி பார்க்குறாங்க, ஆண்டவருக்கு எதிராய் அந்த மக்களுடைய மன நிலைகள் இருந்த நாளிலே ஆண்டவரே உண்மையான தெய்வம் என்கிற இந்த மனிதன், இந்த தீர்க்கதரிசி எலிசா அப்படி கடந்து போகிறார். அந்த அம்மா பார்க்குறாங்க, எலிசா ஒரு வேளை இப்படி இருந்திருப்பார், களைப்பா இருந்திருப்பார், டயர்டாக இருந்திருப்பார், ஒருவேளை அவர் ஏதாவது ஒரு ரெஸ்ட்டுக்கு அவர் பார்த்து கொண்டிருப்பார். அப்போ சொல்கிறாங்க, நீ எங்கே வாங்க எலிசா, எங்க வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வந்து என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்க, எங்கள் வீட்டில் நல்ல இடம் இருக்குது, என்ன பண்ணுங்க, கொஞ்சம் படுத்து தூங்கிட்டு போங்கன்னு சொன்ன உடனே அவர் அடிக்கடி வந்து போகிற அந்த சூழ்நிலைகள் வந்தது. அப்போ இந்த அம்மா சொல்கிறாங்க அந்த ஐயாட்ட, என்னங்க இவர் யாரு? ஒரு தேவனுடைய பரிசுத்தவான், அபிஷேகத்தில் நிறைந்தவர் என்று பார்க்கிறேன், அடிக்கடி வர்றாரு, டயர்டாக இருக்கிறாரு, சாப்பாடுக்கு நம்ம கொடுக்குறோம், சந்தோஷமா இருக்கிறாரு, நல்லா ரிலாக்ஸ் பண்ணி போறாருன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மேல் வீட்டறையில் ஒரு நல்ல ஒரு ரூமை கட்டி நல்ல பெட்டெல்லாம் போட்டு நல்ல வசதியாக செய்து கொடுக்கிறார்கள். ஹல்லேலூயா. என்ன அர்த்தம் தெரியுமா? அது ஆண்டவருக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. யாரு கொடுத்தாங்க? எலிசா வந்து ஆண்டவருடைய ஊழியக்காரர். ஆனா இந்த அம்மா அவரை எப்படி பார்க்காங்க? ஒரு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறவர். எப்படி பார்க்குறாங்க? ஆண்டவருடைய என்ன சொல்லுதுன்னு, இது என்ன சொல்ல வருகிறது? முதலாவது வாயை திறந்து சொல்லுங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு எல்லாமே கூட கொடுக்கப்படும் என்பதை காண்பிக்கிறது. அந்த ஆண்டவருக்கு எதிராக இருந்த அந்த மக்களுடைய மனநிலையை இந்த அம்மா என்ன பண்ணாங்க? மாறி விசுவாசமாய் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு ஆதரவாய் இருந்தார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க. நாமும் ஒருவேளை நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு முடிவோடு செல்வோம். நாங்களும் எப்படி இருப்போம்? ஆண்டவருடைய ஊழியத்துக்கு ஆதரவாக இருப்போம். எல்லாரும் நம்ம சொல்ல வேண்டியது என்ன? எந்த நிலையில இருந்தாலும் நம்முடைய வாழ்முறைகள், நம்முடைய விருப்பங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அந்த சூனேமியா சகோதரி எப்படி இருந்தாங்க? எலிசாவுக்கு ஒரு ஆதரவாக இருந்தார்கள், எலிசாவுக்கு உதவியாக இருந்தாங்க. ஆண்டவருடைய ஊழியம் வளர்வதற்கு அந்த குடும்பம் ஒரு காரணமாக இருந்தது. எல்லாரும் இப்போ ஒரு அறிக்கை செய்ய போகிறோம். ஏன் தெரியுமா? இதுவரை என்பது மாறி இனிமேல் என்பது நம்முடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்றால், நடந்தவைகள் என்பது மாறி நடப்பவைகள் ஆச்சரியமா என்பது வர வேண்டும் என்றால், வாய் திறந்து சொல்லுங்க, நாங்களும் எப்படி இருக்க வேண்டும்? ஆண்டவருடைய ஊழியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? உங்க மூலமாக ஆண்டவருடைய ஊழியம் வளர வேண்டுமே மட்டுமா இருக்கணும். ஆண்டவருடைய ஊழியம் மட்டுப்படக்கூடாது. வாயை திறந்து சொல்லுங்க, என் மூலமா, என் குடும்பம் மூலமா என்ன முடியுதோ ஆண்டவருடைய ஊழியம் என்ன செய்யும்? வளரும். வாயை திறந்து சொல்லுங்க. அதுக்கு நான் இன்று ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு எடுக்கிறேன். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். பணத்தை கொடுக்கலாம், உழைப்பை கொடுக்கலாம், ஆலோசனையை கொடுக்கலாம், ஜெபம் பண்ணலாம், உங்களுடைய ஒத்தாசையை கொடுக்கலாம். எப்படி கொடுத்தாலும், ஒரு கலசம் தண்ணி கொடுத்தாலும் அது ஆண்டவருக்காய் செய்தால் அது ஆண்டவருடைய கணக்காக மாறிவிடும். ஆமென் சொல்லுவோமா? நீ எல்லாரும் என்ன செய்ய போறோம்? இனிமேல் போய், கடந்தவை போய், இதுவரை போய் இனிமேல் மாற வேண்டும் என்றால் நம்ம செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு இன்னும் அதிகமாய் நீங்க என்ன பண்ண வேண்டும்? முக்கியத்துவத்தை, முன்னுரிமையை கொடுக்க வேண்டும். அடுத்த வசனம் வாசிங்க, 13 கடைசி வாசிங்க. உடனே எலிசா வந்து வந்து போறார், வந்து போறார். இந்த அம்மா வராங்க, நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல ஃபேன் எல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. ஆனா இந்த எலிசா அப்படியே யோசிக்க ஆரம்பித்தார். எல்லாம் சரிதான், நல்லா நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, நன்றாக பராமரிக்கிறாங்க, நன்றாக உபசரிக்கிறாங்க, எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒன்று என்ன இருக்குதுங்க? ஏதோ ஒன்று என்ன இருக்குது சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. ஆனா இந்த அம்மா வாயை திறந்து ஒரு நாள் கூட, ஐயா எனக்கு இது வேணும், இதை செய்யுங்கன்னு சொல்லி ஒரு நாள் கூட என்ன செஞ்சதில்லை, கேட்டதில்லை. நான் நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு போறேன், நல்லா இது பண்ணிட்டு போறேன், ஆனா நான் எதையாகிலும் இந்த அம்மாவுக்கு என்ன செய்யணும், செய்ய வேண்டும். எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க. உங்களை பார்த்து, ஆண்டவருடைய வார்த்தைகளை நேசிக்கிற பிள்ளைகளை பார்த்து என்னுடைய ஆண்டவருடைய மனமும் இன்றும் அப்படித்தான் ஏங்கி கொண்டிருக்கிறது. ஆமென். ஏன்னா அதுக்கு அதிகாரம் இப்படியாக ஆரம்பிக்கும். அந்த தீர்க்கதரிசிகளை புத்திரராகிய அந்த ஒரு அம்மா இருக்கிறாங்க. தீர்க்கதரிசியை இறந்து போனார். அந்த அம்மா கடன் வாங்கிட்டாங்க. யார் வாராப்போ? கடங்காரன் வந்து அந்த பிள்ளைகளை பிடித்து கொண்டு போறான். அங்கே மிகப்பெரிய அற்புதத்தை யார் தான் செய்றா? இந்த எலிசா தான் அந்த சாதாரண பாத்திரத்தை எண்ணெய் நிறைந்த பாத்திரமாக மாற்றி அதை பணமாக மாற்றி அவர்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து வந்திருக்கிறான். ஆமென் சொல்லுங்க. அதெல்லாம் யோசித்து பார்க்குறான். நான் அங்கெல்லாம் அப்படி செஞ்சேனே, அந்த அம்மா ஓடி வந்தாங்க, என்ன வேணும்னு கேட்டேன். அவங்களும் எனக்கு என்ன கேட்டாங்க, என்ன வேணும்னு சொன்னாங்க. நானும் எண்ணெயை கொடுத்து என்ன பண்ணேன், அவங்களுக்கு அற்புதத்தை செய்கிறேன்னு. ஆனால் இந்த அம்மா என்ன பண்ண மாட்டேங்காங்க, ஒரு நாளாவது எனக்கு அதை செய் இதை செய் என்ன பண்ண மாட்டேங்காங்க, சொல்ல மாட்டேங்காங்க. ஒருவேளை உங்களுடைய மனதும் இப்படியாக சூழ்நிலைகளை பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு கல்மனதாக இனிமே ஆண்டவர்கிட்ட நான் என்ன செய்ய மாட்டேன், ஜெபம் பண்ண மாட்டேன், இனிமே ஆண்டவர்கிட்ட இதை குறித்து பேச மாட்டேன், பட்டதெல்லாம் போதும், இப்படியே என் வாழ்க்கை போய் நான் வாழ்க்கையை முடிப்பேன்னு சொல்லி யாராவது இருக்கிறீங்களா? உங்களோடு ஆண்டவர் இதை திட்டமும் தெளிவுமாய் பேசுகிறார். மகனே மகளே, அந்த எலிசா அந்த சூனேம் சகோதரிகிட்ட போய் ஒண்ணுமே கேட்கல. அந்த அம்மா அமைதியா இருக்கு. இவனே வாலண்டியர் போய் கேட்கிறான், ஏம்மா நான் உனக்கு ஏதாயிலும் என்ன பண்ணணுமா, செய்யணுமா, ராஜாட்ட போய் உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணணுமா, இல்லைன்னா அந்த கேப்டன்ட்ட போய் சொல்லணுமான்னு சொன்னோடனே, வேண்டாம் ஐயா வேண்டாம் ஐயா, நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய ஊர்ல நான் எப்படி இருக்கிறேன், சுகமா இருக்கிறேன், எனக்கு போதும், இனிமே ஒன்றும் எனக்கு நடந்து நான் ஒன்றும் பெரிய அற்புதத்தை பார்க்கிற அளவுக்கு என்னுடைய மனநிலை இல்லை. ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரனே, வயது நிமித்தமாக, கசப்பின் நிமித்தமாக, பட்ட அடிகளின் நிமித்தமாக இனிமே எனக்கு ஒன்றும் வேண்டாம், இனிமே போதும், என் வாழ்க்கையில இனிமே நான் நடந்து என்ன ஆக போதும் சொல்லி முடிவுக்கு வந்துட்டீங்களா? ஆண்டவர் இதுவரை என்பதை இனிமேல் என்று மாற்றுகிறார். ஆமென் சொல்லுங்க. இதுவரை என்பதை எப்படி மாத்துறாரா? இனிமேல். எத்தனை பேர் சொல்ல முடியும், இனிமேல் நான் இதுவரை இருந்தது போல இருக்க போவது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுவரை என்பது போய் இப்போ என்ன வர ஆரம்பிக்கிறது? இனிமேல் கேயாசி வாசல்ல நிற்கிறான். எப்பா, எலிசா விடலை, அந்த அம்மா போதுங்கிறாங்க. கேயாசி அழைத்து கேட்குறான், போய் கேளு என்ன வேணும்னு, என்ன வேணும்னு கேளு. உடனே அந்த அம்மா, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வந்து போனாலே போதும், நீங்கள் சாப்பிட்டாலே போதும், நீங்கள் இப்படியே போங்க, எனக்கு இதுவே போதும், இதுவே பெரிய ஆசீர்வாதம், உங்களுடைய பாதம் பட்டதே ஆசீர்வாதம் சொல்கிறாங்க. எலிசா விடவே இல்லை. ஏன்னா இவனுக்குள்ள என்ன இருக்கிறது? எலியாவுடைய 2 மடங்கு வல்லமை உடைய எலிசா அப்படியே பார்க்குறான், ஒன்றுமே கேட்க மாட்டுக்காங்களே, நான் வேணும் வேணும்னு கேட்குறேன், இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, வேண்டாம்னு சொல்கிறாங்களே சொல்லி கேயாசி இவங்க என்ன வேணும் கேளு அப்படிங்கிறான். உடனே சொல்கிறாரு, ஐயா இவங்களுக்கு என்ன இல்லை, குழந்தை இல்லை. அந்த ஐயாவும் அதே பெரிய வயதாகி போச்சு. ஐயா இந்த அம்மாவுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னோன்னே எலிசாவுக்கு அப்படி பொங்கி கொண்டு வருகிறது. நான் சாப்பிட்ட சாப்பாடுக்கு, எனக்கு இவங்க பண்ணின உபசாரத்துக்கு இன்னும் அடுத்த ஆண்டுக்குள்ளதாக நீ என்ன பண்ணிருப்ப, ஒரு குமாரனை கையில வைத்திருப்பாய் சொல்லி அந்த எலிசா சுனேமியா சகோதரி என்ன பண்றா, ஆசீர்வதிக்கிற. உடனே அம்மா சொல்றாங்க, ஐயா சும்மா இருங்க ஐயா. என்ன சொல்றாங்க? சும்மா இருங்க ஐயா, இது போல என்னுடைய வெறுப்பை ஏத்தாதீங்க. அப்படிதான் போட்டிருக்கு. அது வாசியம்மா அதுல அந்த 2 ராஜாக்கள் 4வது அதிகாரத்துல 16, 16.
16. அப்பொழுது அவன், ஒரு பிராண உற்பத்தி காலகட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ
அதற்கு அவள், ஏது, தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள்.
ஆ ஆ என்ன சொல்லாதீங்க, அது யாருன்னு அவங்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கும், ஒருவேளை சரியாக தெரியும், நமக்கு தெரியும். இந்த எலிசா வாயிலிருந்து வந்தா என்னது, வந்தா வந்ததுதான். எலிசா ஆமானா ஆமாதான், இல்லைன்னா இல்லைதான். இவன் என்ன சொன்னாலும் பரலோகம் அதை அப்படியே அங்கீகரிக்கும். அப்படிப்பட்ட வல்லமையை பெற்றவன் தான் யாரு? எலிசா. உடனே எலிசா பார்த்து சொல்ல, எப்பா அடுத்த வருஷத்துல ஆண்டவர் உனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை கொடுப்பாராமா, போயிட்டு வாமா அப்படிங்கிறார். உடனே இந்த அம்மா சொல்றாங்க, ஐயா இதெல்லாம் எனக்கு வேண்டாம் ஐயா, இந்த மாதிரி அபத்தம் என்பது என்னுடைய ஆசைகளை நீங்க என்ன பண்ணாதீங்க, வளர்க்காதீங்க. நான் ஏதோ ஒரு முடிவோடு இருக்கிறேன், ஏதோ ஒரு முடிவோடு இருக்கிறேன். ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நீங்களும் உட்கார்ந்திருக்கிற நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற நீங்களும் வாழ்க்கையில பட்ட அடிகள், நடந்த காரியங்கள், நிகழ்ந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு, ஆண்டவரே எனக்கு எதுவுமே என் வாழ்க்கையில, சொல்லுங்க, எதுவுமே என் வாழ்க்கையில வாழ்க்கையில வேண்டாம் ஆண்டவரே, பட்ட அடிகள்லாம் போதும், இனிமே நான் வந்து புது வாழ்க்கை ஆரம்பிக்க, இனிமே நான் வந்து இப்படியாக ஒரு காரியத்தை, எனக்கு இப்படிலாம் ஒரு ஆசை இல்லை, அபத்தம் சொல்லாதீங்க, என்னுடைய ஆசைகளை வளர்க்காதீங்கன்னு சொல்லி அந்த அம்மா ஆர்கியூ பண்ணாங்க. ஆனால் என்ன நடந்தது? எலிசா சொன்னது நடந்ததா? இந்த அம்மா சொன்னது நடந்ததா? அருமையான ஒரு ஆண் குழந்தையை அந்த சகோதரிக்கு ஆண்டவர் கொடுத்தார் ஐயா. எல்லாரும் ஆமேன்னு சொல்லுங்க, கையை தட்டி சொல்லுங்க. அதே போல அந்த அம்மாவுக்கு ஒரு ஆண் குழந்தை, அந்த அம்மாவுக்கு உங்களுக்கு உங்களுடைய உள் மனதில் எந்த காயங்கள் மத்தியில் உட்கார்ந்துருக்கீங்களோ, எந்த அடிகள் மத்தியில் உட்கார்ந்துருக்கீங்களோ, எந்த சூழ்நிலைகள் உங்களை இப்படியாக மனநிலைக்கு கொண்டு வந்ததோ, அந்த சூழ்நிலைகளை என்னுடைய ஆண்டவர் என்று உடைக்கிறார். எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ள போறீங்க? எல்லாரும் ஆமென் சொல்றீங்களா? ஹல்லேலூயா. அதற்கு உங்களுடைய அனுபவங்கள் ஒரு காரணமாய் அமையாது. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் வாங்கிக் கொள்வதற்கு உங்களுடைய கடந்த கால அனுபவங்கள் உங்களை என்ன செய்யாது? தடுக்காது. சூழ்நிலைகள் தடுக்காது. உங்களுடைய சுற்றுப்புறம் அதை தடுக்காது. வயது தடுக்காது. ஆனா எது தெரியுமா தடுக்கும்? ஆண்டவருடைய அற்புதங்களை நீங்கள் வாங்கிக் கொள்றதுக்கு உங்களுடைய வாய் சொல்லுங்க, என்னுடைய வாய் திறந்து சொல்லுங்க, நான் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம் வேற யாருமே கிடையாது. யாருதான்? யாருதான்? நான் தான். என் வாய் திறந்து சொல்லுங்க. என் உள்ளத்தில் உள்ளதை வாயில வந்ததுனால தான் இது வரைக்கும் நான் அப்படியே இருக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் மாற்றி பேச போறோம். எல்லாரும் என்ன செய்ய போறோம்? மாறுதலாக பேச ஆரம்பிக்க போறோம். இதுவரை அல்ல, இனிமேல். வாய் திறந்து சொல்லுங்க, இதுவரை என் வாழ்க்கையில நடந்தவைகள் அல்ல, இனிமேல் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நான் என்ன செய்ய போகிறேன்? பார்க்க போகிறேன். அதனால தான் இதை வாசிங்க. 2 கொரிந்தியர், சாரி, 1 கொரிந்தியர் 2:9 வாசிங்க. 1 கொரிந்தியர் 2:9.
எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை சூனேமியா சகோதரிக்கு கொடுத்த அந்த ஆண்டவர் இன்றும் நமக்கும் அப்படியே செய்வாராக. ஆமென் சொல்லுங்க. கண்கள் பார்க்கவும் இல்லை. அவ யோசித்து கொள்ள மாட்டா, இப்படியாக எனக்கு இந்த வயதிலே ஒரு குழந்தை பிறக்கும், எலிசா வீட்டுக்கு வருவார், எனக்காக ஜெபிப்பார், அவர் ஒரு அருமையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. எல்லாரும் கேட்பாங்க, எம்மா உனக்கு இந்த வயசுல ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு ஆண் குழந்தையை கொடுத்திருக்கிறார்ல, எப்படிமா கிடைச்சது, எங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் என்று அவர்கள் ஆண்டவருடைய சாட்சிகளாய் மாறினார்கள். நாமும் அப்படியாக அந்த அந்த இடங்களிலே ஆண்டவருக்கு சாட்சியாக ஏன் மாறக்கூடாது? எத்தனை பேர் சாட்சியாக மாற போறீங்க ஆண்டவருக்காக? நீங்கள் இருக்கிற இடங்களிலே நீங்களும் ஏன் ஆண்டவருக்காய் சாட்சியாக மாறக்கூடாது? அந்த நிலை அப்படியாக சென்று ஒரு நாளிலே அந்த குமாரனுக்கு என்ன வந்தது? உடல்நிலை பாதிக்கப்பட்டது, அவன் இறந்தான். அந்த சகோதரி அப்பொழுதும் ஆண்டவருடைய நாமத்தின் மேல அவ்வளவு விசுவாசமாயிருந்தார்கள். ஹல்லேலூயா. அவங்க வாயில வர்றதெல்லாம் ஆண்டவர், ஆண்டவர், எலிசா, எலிசா, ஆண்டவர், கர்மேல் பர்வதம். அதுல உறுதியா இருந்தார். இந்த குழந்தையை கொடுத்த ஆண்டவர், அந்த அம்மா அப்படிதான் சொல்லியிருப்பாங்க, ஒன்றுமில்லாத எனக்கு குழந்தையை கொடுத்த ஆண்டவர் இந்த குழந்தைக்கு மறுபடியும் ஜீவனையும் கொடுப்பார். ஹல்லேலூயா. எலிசாவுடைய கால்களை பற்றி கொண்டு அழுதாங்க. எலிசா வந்து குழந்தை மேல படுக்கிறார். அந்த குழந்தை 7 முறை தும்மி என்ன பண்ணுது? தன்னுடைய ஜீவனை வாங்கி கொள்கிறது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? அற்புதத்தின் மேல அற்புதம், அதிசயத்தின் மேல அதிசயம். ஆண்டவர் இதுவரை நடந்தவைகள் அல்ல, இனிமேல் என் வாழ்க்கையில நடப்பதெல்லாம் இப்படித்தான் அற்புதங்களாக நடக்கும். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. இந்த ஆலயத்திலும் அப்படித்தான் நடக்க போகிறது. இதுவரை நடந்தவைகள் அல்ல, இதுவரை நடந்த சரித்திரங்கள் அல்ல, இதுவரை நடந்த சம்பவங்கள் அல்ல, இனிமேல் ஆச்சரியங்களும் இனிமேல் அதிசயங்களும் நீங்களும் இந்த ஆலயமும் பார்க்க போகிறது. ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை அப்படியாக ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. எத்தனை பேரோட ஆண்டு பேசினார்? ஹல்லேலூயா சொல்லுங்க. நிச்சயமாக இதை விட்டுறாதீங்க, தியானித்துக் கொண்டே இருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.